Hi, hello, வணக்கம். Welcome to our channel Unboxing the Universe. நம்ம சேனலில் இன்னைக்கு அன்பாக்ஸ் பண்ணி பார்க்க போகிறது Azhagu Malai Murugan Kovil. திருப்பூர் கோயம்புத்தூர் சரௌண்டிங்கில் இது ஒரு ஃபேமஸான Murugan கோயில்.
கார் எடுத்துட்டு அம்மாச்சியை கூட்டிட்டு நம்ம கிளம்பியாச்சு. திருப்பூர் டு தாராபுரம் ரோட்டில் கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணிட்டு கோவில்வழி பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்க கட்டில் திரும்பி இன்னும் கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணோம். போகிற வழியெல்லாம் ரெண்டு பக்கமும் பச்சை பசேல்னு இருந்தது. அப்புறம் வந்தாச்சுங்க Azhagu Malai. பேருக்கேற்ற மாதிரி ரொம்ப அழகாகவே இருந்தது. அந்த ஆர்ச்சில் திரும்பி கொஞ்சம் தூரத்தில் மலையோட அடிவாரத்துலேருந்தே ஸ்டெப்ஸ் இருக்கும். ஆனால் நம்ம அதையும் தாண்டி கார்லேயே இன்னும் கொஞ்சம் மேலே வரைக்கும் போகலாம். அங்கேருந்து கோயிலோட பின்பகுதிக்கு வந்துட்டோம். சும்மா சொல்லக்கூடாதுங்க, அங்கேயும் ஏகப்பட்ட படி ஏறி தான் நம்ம கோயிலுக்கு போக முடியும். எத்தனை படியாக இருந்தாலும் பரவாயில்லன்னு அழகுமலை முருகனை பார்க்கறக்கு அம்மாச்சி மெதுவாக ஏறிட்டாங்க. கோயிலோட பின்பக்க கோபுரமே அவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்க. பல வண்ணங்களில் அங்கே இருக்க சிற்பங்கள் ஒவ்வொன்றும் அவ்வளோ அழகாக இருந்தது. பின்பக்கம் வழியாக சுற்றி இப்போ முன்னாடி வந்துட்டோம். இதுதான் கோயிலோட முன்பகுதி. மலையோட அடிவாரத்திலேருந்து பார்த்த படிகள் வழியாக ஏறி வந்தால் இந்த முன்பகுதிக்கு வந்துடலாம். இந்த கோயிலில் இருக்கிற ஒவ்வொரு சிலையும் கண்களுக்கு ஒரு விருந்தாக இருந்தது. மலைக்கு மேலேருந்து பார்க்கும்போது எல்லாமே ஒரு கடுகு மாதிரி தெரிஞ்சுது. அந்த இடத்துல இருந்த அமைதியும் அங்கே நமக்கு கிடைக்கிற மன நிம்மதியும் சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது. கண்டிப்பாக இங்கே வந்து அதை அனுபவித்து பார்க்கணும். படிக்கட்டை எண்ணிக்கிட்டே மெதுவாக அம்மாச்சி கீழே இறங்கிட்டாங்க.
எத்தனை படி எண்ணிட்டீங்களா?
45 படி.
அடேங்கப்பா.
மலையிலேருந்து இறங்கும்போது நான் ஃப்ரண்ட் சீட்டில் உட்காந்துக்கிறேன்னு ஜம்முன்னு உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டே வந்தாங்க. அழகு மலையிலிருந்த அழகான முருகனை தரிசனம் பண்ணிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வழியில் குளு குளுன்னு கம்மங்கூழை குடிச்சிட்டு சிலு சிலுன்னு காற்றுல போகிற வழியெல்லாம் பச்சை பசேன்னு இருக்கிற மரங்களை வேடிக்கை பார்த்துட்டு இந்த ட்ராவலில் அம்மாச்சி வெரி ஹாப்பி.